அடிக்கடி சண்டை வர்றதுனால தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுல பிரச்சனை இருக்கு, இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு. அதற்கான ஒரு பதில் தான் இந்த பதிவு. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் குறிப்பாக செக்ஷுவல் லைஃப்பில் மற்ற நேரங்கள் நடக்கக்கூடிய பர்சனல் சண்டைகள், ஃபேமிலி ரிலேட்டடான இஷ்யூஸ், ரெண்டு கணவன் மனைவியோட அவங்க ஃபேமிலிக்குள்ளே வரக்கூடியது மற்றும் வெளியில் அவங்க சொந்தக்காரங்களுக்கு சம்மந்தமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இப்படின்னு பல ஃபேக்டர்ஸ் இவங்களோட செக்ஷுவல் லைஃப்பை பாதிக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அது ரெண்டையும் டிஸ்டிங்விஷ் பண்ண தெரியாததுனால, ரெண்டையும் பிரித்தெரிய தெரியாததுனால. ஒன்ஸ் வந்து நம்ம ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு பாண்டிங் பந்தத்துக்குள்ளே நம்ம வந்துடுறோம் அப்படின்னாலே ரெண்டு விஷயம். ஒன்று, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் அவங்களுக்கு மட்டும் தெரிந்த விஷயங்கள், அவங்க பெட்ரூமில் அவங்க ப்ரைவசியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள். ரெண்டாவது, செவத்துக்கு வெளியில் நடக்கிற விஷயங்கள், ஃபேமிலிலேயோ அல்லது சொசைட்டிலையோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் மத்தியில் நடக்கிற விஷயங்கள். இது ரெண்டையும் ஒன்றா குழப்பாமல் இருந்தாலே இந்த பிரச்சனை வராது. நம்பர் 1, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பாண்டிங்கில் நம்ம இருக்கும் பொழுது ஒரு சில பேசிக்ஸ் இருக்குது, அடிப்படைகள் இருக்குது. அந்த அடிப்படைகளில் முக்கியமான ஒன்று செக்ஷுவல் லைஃப். ஒருவேளை அன்னைக்கு நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்னா, மைண்டு சரியில்லைன்னா அன்னைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். பட் அதே விஷயத்தை ஒரு வருஷம் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பண்ணாது தப்பு. ரெண்டாவது, உங்கள் பார்ட்னர் மேலே இருக்கக்கூடிய கசப்பு உணர்வுகளை, கசப்பு தன்மைகளை நீடித்த நாட்களாக நீங்கள் கேரி பண்ணாமல் இருக்கணும். நிறைய பேர் பண்ணுறது அந்த ஈகோ, நீ எப்படி அப்படி எனக்கு சொல்லலாம், நீ எப்படி அந்த மாதிரி வார்த்தையை விடலாம், நீ எப்படி அன்னைக்கு அந்த மாதிரி எனக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேலேயோ ஒய்ஃப் ஹஸ்பண்ட் மேலேயோ ஏற்படக்கூடிய அந்த மன வருத்தங்களை வந்து நீண்ட நாட்களாக கேரி பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. நம்ம ஒரு பாண்டிங்குள்ளே இருக்கிறோம், அந்த பாண்டிங்குள்ளே இருக்கும்போது நிறைய நேரங்களில் மன்னிக்கணும். மன்னிப்போம் மறப்போம் அதுதான். Because very கேஷுவலாக ஒரு பர்சனல் லைஃப்பில் ரெண்டு பேர் வெவ்வேறு இடங்களில் நம்ம வாழ்ந்துட்டு பிறந்து வாழ்ந்து நம்ம சேரும் பொழுது ரெண்டு பேரோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்பு கிடையாது. ரெண்டு பேரோட பேச்சு ஒரே மாதிரியாக இருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேரோட வாழ்க்கை பற்றிதான புரிதல், எதில் அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க, எப்படி அவங்க the way they speak may differ. So இதெல்லாம் 100% ஒத்து போவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. எனவே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்க தான் செய்யும். அதை வந்து சரி பண்ணிட்டு அன்னன்னைக்கே அதை அந்த அந்த அங்கே முடிக்கிறது தான் நல்லது. அதை கேரி ஓவர் பண்ணுறது அடுத்த நாளுக்கு, அதை அப்படியே அடுத்த வாரத்துக்கு, அதை அப்படியே அடுத்த மாதத்துக்கு, அடுத்த வருடத்துக்கு அப்படின்னு இருதயத்தில் நம்ம கேரி பண்ணும் பொழுது நம்ம என்னதான் வேறு வழி இல்லாமல் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு கசப்புணர்வு தான் இருக்கும். உங்கள் பார்ட்னர் மேலே இருக்கக்கூடிய எந்த நல்ல விஷயங்களும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போகும். ஸோ ஒன் வேர்டில் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் பார்ட்னர்கிட்ட எப்பெல்லாம் என்னெல்லாம் ப்ளஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ அதை அதிகமாக மெடிடேட் பண்ணுங்கள். சின்ன சின்ன டிஸ்அட்வான்டேஜஸ் அவங்கக்கிட்ட மைனஸ் பாயிண்ட்லாம் இருக்குது, இந்த விஷயம்லாம் மாற்றணும்னு நினைக்கிறத ஓப்பனாக சொல்லலாம். ரெண்டாவது, அவங்களோட நேச்சர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அது ஹஸ்பண்ட் மனைவி மேலேயா இருந்தாலும் சரி, மனைவி ஹஸ்பண்ட் மேலேயா இருந்தாலும் சரி, அவங்கள அவங்களாவே அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாம். இதுதான் ஒரே வழி. இந்த மாதிரி வெளியில் நடக்கிற எந்த சண்டைகளோ பிரச்சனைகளோ நீங்கள் 6 மணிக்கு மேலே நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே அதை கொண்டு வராமல் இருக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி. குறிப்பாக அந்த நீடித்த நாட்களாக இருதயத்தில் நம்ம அவங்க மேலே ஏற்படக்கூடிய வருத்தத்தை நம்ம நீக்கணும்னா மன்னிக்கிறது தான் ஒரே வழி. மன்னிப்பு மற்றும் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல், இது ரெண்டு தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உறவை, அந்த பாண்டிங்கை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. அது ஸ்ட்ரென்தன் ஆச்சுன்னா உங்களோட செக்ஷுவல் லைஃப் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் சீராக போயிட்டுருக்கும். Hope this answer would be helpful to you. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.